வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சந்திரஅதியோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகங்கள்லேயே மிகப்பெரிய ராஜயோகம் சந்திரஅதியோகம். அதாவது சந்திரனோட அடிப்படையில் ரெண்டு வகையான யோகங்கள் ஏற்படுது. அதாவது சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கும் பொழுது அல்லது லக்ன கேந்திரமாக இருக்கும் பொழுது ஏற்படக்கூடியது ஒரு வகை யோகம். சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரத்தில் இருக்கும் பொழுது சூரியனை சந்திரன் பலப்படுத்தும், சந்திரனை சூரியன் பலப்படுத்தும். லக்ன கேந்திரங்கள் இருக்கும் பொழுதும் இதே கான்செப்ட் தான். ஆனால் பௌர்ணமியில் இருக்கும் பொழுது மட்டும் அல்லது பௌர்ணமிக்கு பக்கத்தில் முன்பின் ரெண்டு நாள் இருக்கும் பொழுது சந்திரனுக்கு சந்திரஅதியோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இந்த யோகம் சந்திரனால் அதியோகமாக எப்படி கிடைக்குது அப்படிங்கிற கான்செப்டை ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். பூமிக்கு பக்கத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய பிளானட் சந்திரன் மட்டும்தான். சந்திரனில் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா பூமி கண்டிப்பாக பிரச்சனைக்கு உள்ளாகும். சந்திரனுக்கும் பூமிக்கு நடுவில் ஒரு வேவ்லென்த்திற்கு புவியீர்ப்பு விசை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது. அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கு கடல் சீற்றம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு நம்மளோட சயின்டிஸ்ட்டு சொல்கிறாங்க. அது ப்ரூவன் டெக்னாலஜி, அது உண்மைதான். ஸோ சந்திரனை அடிப்படையாக கொண்டு ஏற்படக்கூடிய யோகங்களில் இந்த யோகம் மிகப்பெரிய யோகம். இந்த யோகத்தினால சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டாம் வீடுகளில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் சரி, அத்தனை கிரகங்களுமே ஒளித்தன்மை பெற்று அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை யோகத்தையுமே சந்திரனால் தர முடியும். சந்திரன் உங்களுக்கு லக்னத்துக்கு நல்ல அதிபதியாக இருக்கார். எக்ஸாம்பிளுக்கு நாலாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினோராம் அதிபதி, இந்த மாதிரியான நல்ல அதிபதியாக வரும்பொழுது அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரகிள் இல்லாமல் கிடைக்கும். சப்போஸ் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக வராரு, இல்லை மூணாம் அதிபதியாக வராரு, லக்னத்துக்கு ஆகாதவராக வராரு அப்படின்னா இது எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு கிடைக்கும், ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு சாம்பிள் ஹாரோஸ்கோப் காட்டுறேன் பாருங்கள். ரிஷபத்தில் சந்திரன் உச்சம், பௌர்ணமி, அதுக்கு நேர் எதிரில் சூரியன் இருக்கார். ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் சூரியனோட பொசிஷன் நான் போட்டிருக்கேன். ஸோ ஒரு சிலருக்கு இன்னும் அது புரியாது. சூரியனுக்கு நேர் எதிரில் ஏழாம் வீட்டில் வரும்பொழுது சந்திரன் பௌர்ணமி அடைவார், சூரியனை தொடும் பொழுது அமாவாசை நிலைமை அடைவார். இதுதான் பேசிக் கான்செப்ட்டு. ஸோ இப்போது பௌர்ணமிக்கு நிகராக இருக்கக்கூடிய சந்திரன் அல்லது பௌர்ணமியில் இருக்கக்கூடிய சந்திரனால் தனக்கு எதிரில் இருக்கக்கூடிய பாவகத்தை, வீட்டை ஆல்மோஸ்ட்டு நாற்பத்தெட்டு டு ஐம்பத்தி ரெண்டு டிகிரி வரலும் கவர் பண்ணுவார் அவர் இருக்கிற இடத்துல இருந்து. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போ ரிஷபத்தில் சந்திரன் வந்து ஒரு பத்து டிகிரியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு நேர் நேர் எதிரில் இருக்கக்கூடிய ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வீடான விருச்சகத்தை அவர் பத்து டிகிரியிலேருந்து பார்க்கறனால ஸ்ட்ரெயிட்டாக பத்து டிகிரியில் விழும். அந்த விருச்சகத்தில் பத்து டிகிரியிலேருந்து இந்த சைடு நாற்பத்தி ரெண்டு டிகிரி வரையிலும் அந்த சைடு நாற்பத்தி ரெண்டு டிகிரி வரையிலும் சந்திரனோட ஒளிச்சிதறல்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கும்.
இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த சந்திரனோட பலம் மற்ற வீடுகளில் படுறனால அந்த டிகிரிக்குள்ளே கிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த கிரகங்கள் கண்டிப்பாக ஒரு ஒளித்தன்மை பெற்று மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படும். இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் கன்னியா லக்னம் போட்டு ரெண்டில் சனி உச்சமாகவும் மூணில் சூரியன் நாலில் செவ்வாய் அப்படிங்கிற கான்செப்டை போட்டிருக்கேன். இப்போது ரெண்டில் சனி உச்சமாக இருக்கிறது தப்பு. ஆனால் அந்த ரெண்டில் இருக்கக்கூடிய சனி இருபத்தஞ்சி டிகிரியில் இருக்கார். தனுசில் இருக்கக்கூடிய செவ்வாய் மூணு டிகிரியில் இருக்கார். இப்போது ரிஷபத்தில் பத்து டிகிரியிலேருந்து சந்திரன் பார்க்குறார். இந்த சைடு நாற்பத்தி ரெண்டு டிகிரி சொல்லியிருக்கேனா, அந்த சைடு நாற்பத்தி ரெண்டு டிகிரி சொல்லியிருக்கேனா? ஸோ அந்த பார்வையோட அளவு அப்படிங்கிறது சனி மேலேயும் போய் விழும், செவ்வாய் மேலேயும் போய் விழும், சூரியன் மேலேயும் போய் விழும். இப்போது சனி ரெண்டில் இருக்கிறது உச்சம் பெற்றிருக்கிறது தவறு. சனி ரெண்டாம் வீட்டை ஆளுமைப்படுத்துவார், பொருளாதார உயர்வு இருக்காது, திருமண பாக்கியத்தில் த தடை இருக்கும், பேச்சில் ஒரு தெளிவு இருக்காது, நாணயத்தை காப்பாற்ற மாட்டார், பணத்தை கொடுத்தா செலவழிச்சிடுவார், பேச்சில் கொஞ்சம் திக்கி திக்கி பேசக்கூடிய அமைப்போ அல்லது வந்து தடுமாற்றமோ எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் கவுத்தோம் செய்யக்கூடிய அமைப்பையோ அவர் கையில் வச்சிருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய சனியோட பிரச்சனை. ஆனால் இந்த பௌர்ணமி சந்திரனோட தொடர்பை பெற்ற சனி அடுத்த நிமிஷமே சுவராக மாறிடுவார். இந்த பௌர்ணமி சந்திரனோட ஒளியை பெற்ற செவ்வாய் அடுத்த நிமிஷமே சுவராக மாறிடும். சனி முழுமையான பாபர், செவ்வாய் முக்கால் பாபர். ஸோ இந்த கான்செப்டோட அடிப்படையில் சந்திரனுக்கு நேரெதிரில் இருக்கக்கூடிய சனியும் செவ்வாவும் சுபத்துவமாக சுபராக மாறி சனி திசை வரும்பொழுது, சனி புத் சனி புத்தியெல்லாம் வரும்பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை அந்த ஜாதகருக்கு தருவார். செவ்வாய் திசை செவ்வாய் புத்தியெல்லாம் வரும்பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை தருவார். இதுதான் இந்த சந்திரனுக்கு நேரெதிரில் இருக்கக்கூடிய சந்திர அதியோகம். இப்போ ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, சூரியனுக்கு நேரெதிரில் சந்திரன் இருக்கும் பொழுது அது பௌர்ணமியாக நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த சந்திரனுக்கு நேரெதிரில் ஆறு ஏழு எட்டாம் வீடுகளில் சுக்கிரன் புதன் இந்த மாதிரி சுபர்கள் இருக்கும் பொழுது அந்த கிரகங்கள் வந்து இழந்த வலிமையை பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையான்னு கேட்பாங்க. சுபர்களுக்கு இழந்த வலிமை ஈஸியாக கிடைச்சிரும். ஆனால் பாபர்களுக்கு வலிமை அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் எளிமையாக கிடைக்காது. அதனால தான் நான் பாபரை போட்டிருக்கேன் இந்த இடத்துல. இந்த இடத்துல சனி தூக்கிட்டு சுக்கிரன் போட்டாலும் கரெக்டு தான். அந்த இடத்துல செவ்வாவை தூக்கிட்டு புதனை நீங்கள் போட்டாலும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ சுவராக இருந்தாலும் சரி பாபராக இருந்தாலும் சரி, சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் இருந்து அந்த சந்திரன் மிகப்பெரிய வலிமையில் இருக்கும் பொழுது டிகிரி வைஸ் இந்த கிரகங்களை கனெக்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அது சந்திரஅதியோகமாக மாறும். இப்போது சனியோட கெட்ட காரகத்துவங்கள் இந்த இடத்துல அடிபட்டு போய் நல்ல காரகத்துவங்களாக ஃபில்டர் ஆகி வேலை செய்ய ஆரம்பிக்கும். செவ்வாவோட கொஞ்சம் முரட்டுத்தனம், வீரியம், கோபம் இது எல்லாமே ஃபில்டர் ஆகி நல்ல ஒரு அமைப்புகளை தரக்கூடிய செவ்வாவாக அவர் கன்வெர்ட் ஆகிடுவார்.
இதுதான் அந்த யோகங்கிறது. யோகம்னா ஒன்றும் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி பெரிய ஸ்ட்ரகிள் இல்லாமல் தேவையானது எல்லாமே கிடைக்கிது. லைஃப்பில் அடுத்தடுத்து மேலே மட்டுமே போயிட்டுருக்கீங்க, பெருசாக நான் கீழே போகல, அப்படி கீழே விழுந்தாலும் திரும்ப நான் மேலே எந்திரிச்சு வந்துக்கிட்டே தான் இருக்கிறேன், விழுந்த இடத்துல அப்படி கிடக்கல அப்படின்னாலே அது ஒரு யோகம்தான். சரிங்களா? இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். அதாவது வாழ்நாள் முழுக்க ஒரு அறுபது எழுபது வயசு வரையிலும் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு தேவையான அமைப்பையோ, தாய் தந்தை சார்ந்த ஒரு ஆதரவையோ, அப்பா அம்மா ஊரில் ஒரு பெரிய ஆளாக இருக்கக்கூடிய தன்மையோ, அல்லது பேரு புகழ் சம் சம்பாரித்து கொடுத்த தன்மையோ, ஒன்று இந்த பௌர்ணமி யோகத்தில் இருக்கவங்களுக்கு ஒன்று அப்பா அம்மா பேரு புகழ் சம்பாரித்து வச்சுருப்பாங்க, அல்லது சொத்து சம்பாரித்து வச்சுருப்பாங்க. ரெண்டில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில ஜாதகங்களில் ரெண்டுமே இருக்கும். ஸோ சந்திரன் சூரியன் வலுப்படுறது அப்படிங்கிறது தாய் தந்தைக்கு ரொம்ப முக்கியமான அமைப்பு. அதை தாண்டி அந்த தாய் தந்தை வலிமையாக இருக்கும் பொழுது அந்த குழந்தைய வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிற உண்மையின் அடிப்படையில் கண்டிப்பாக சூரியனும் சந்திரனும் இந்த மாதிரி பௌர்ணமி அமைப்பில் இருக்கும் பொழுது தாய் தந்தையும் நல்லா இருப்பாங்க, அந்த குழந்தையோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இந்த பௌர்ணமி யோகம் அப்படிங்கிறது எல்லார் ஜாதகத்துலேயுமே இருக்கிறது கிடையாது. ஒரு சில ஜாதகங்களில் மட்டும் இது தென்படுது. காரணம், அவர்கள் மட்டுமே மிகப்பெரிய ராஜயோகங்களை அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பின்படி பிறக்கிறனால அந்த யோகம் அவங்களுக்கு கிடைக்கிது. இப்போ இதில் ஒரு டவுட் இருக்கும், எல்லா பௌர்ணமியும் எல்லா பௌர்ணமியுமே இந்த அளவுக்கு யோகத்தை கொடுத்துருமா? இந்த மாதிரி ரிஷபத்தில் சந்திரன் உச்சமாக இருக்கும் பொழுது, மேஷத்தில் சூரியன் உச்சமாக இருக்கும் பொழுது, கடகத்தில் சந்திரன் ஆட்சியாக இருக்கும் பொழுது, சிம்மத்தில் சூரியன் உச்சமாக இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய இந்த நாலு பௌர்ணமிகள் ரொம்ப ஸ்பெஷலானது, பவர்ஃபுல்லானது, மோஸ்ட் மோஸ்ட் பவர்ஃபுல்லானது. ஆனால் மற்ற வீடுகளில் ஏற்படக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது பவர்ஃபுல் தான். மற்ற வீடுகளில் ஏற்படக்கூடிய பௌர்ணமிக்கு நூறு சதவீதத்தையும், இப்போ நான் சொன்ன நாலு வீடுகள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், இந்த வீடுகளுக்குள்ளே தொடர்பு கொண்டு பௌர்ணமி ஏற்படும் பொழுது அதுக்கு நூற்றம்பது மார்க்கு நீங்கள் போடலாம். ஓகேங்களா? ஏன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு கிரகம் சந்திரனோ சூரியனோ ஆட்சி பெற்றோம் அல்லது உச்சம் பெற்றோம். ஸோ பௌர்ணமி யோகம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான யோகம் ஒன்று, முக்கியமான யோகங்களில் ஒரு விதமான யோகம். ஸோ இந்த வீடியோவில் பௌர்ணமி யோகத்தை பற்றி உங்களுக்கு நிறைய டீட்டெயில் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.